விஜய் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாயிட்டே வருது. அது எப்படி உங்களோட?
திரு விஜய் அவர்கள் பற்றி உங்கள் போல ஊடகத்தில் உள்ளவங்க, இந்த போல் ஸ்டார்ஸ்லாம் இருக்காங்கல்ல, நிறைய பேர் அனுபவமிக்கவர்கள், எல்லார் கருத்துக்களையும் நாம் ஊடகங்கள்லையும் அவங்கள்ட்ட பேசுகிறப்ப கேட்குறோம். அவர் இந்த முறை தேர்தலில் எப்படி மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் 2006 தேர்தல் போது ஒரு இம்பேக்டை கொடுத்தாரோ அதுபோல் கொடுக்கின்ற வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன். அது எல்லா கட்சிகளுக்குமே பாதிப்பை உருவாக்கலாம் என்று தான் நான் நினைக்கிறேன். நான் சொல்வது யதார்த்தம். அதுக்காக கூட்டணி போகிறேன், அதனால் நான் ஒன்று பேசுகிறேன். நான் எப்போ யதார்த்தத்தை பேசுகிறவன். ஏன்னா நான் கேள்விப்படுறதும் நிறைய இடங்களில் உங்கள் போல ஊடக நண்பர்கள் நான் போகிற இடங்களில் சொல்வதும், இந்த பல இடங்களில் சர்வே எடுப்பவர்கள் சொல்வதையும் பார்த்தா 2006 தேர்தல் போல் ஒரு ஏதோ ஒரு இம்பேக்டை உருவாக்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
இப்போ தேமுதிக அணி வந்து எந்த அணியில நாங்க வந்து கூட்டணி வச்சுக்கிறோமோ அந்த அணி வந்து மாபெரும் வெற்றி பெறும்னு சொல்லிட்டு பிரேமலதா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ஒவ்வொரு கட்சியுமே அவர்கள் நாங்கள் வெற்றி பெறுவோம், நாங்கள் இடம்பெறுகின்ற அணி வெற்றி பெறுவோம் என்பது சொல்வது இயற்கையான ஒன்றுதான்.
2000.